வணக்கம். இப்ப நம்ம மகேஸ்வரி நாடக மன்றத்துடைய பெண் வேட கலைஞர்கள் இருக்காங்க. பெண் வேட கலைஞர்கள் இங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா திருநங்கைகளா இருக்காங்க. இந்த மாதிரி திருநங்கைகளா சேர்ந்து ஒரு டீம்ல வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய கலக்கல் ரம்யா இப்ப உங்ககிட்ட சொல்லுவாங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது நம்ம ஆரணி மகேஸ்வரி நாடக மன்ற உரிமையாளர் மணிதாஸ் அண்ணா, மேப்பத்துறை மணிதாஸ் அண்ணா. மணிதாஸ் அண்ணா வந்து பாத்தீங்கன்னா 25 வருஷமா அவர் வந்து ஒரு நாடக கலைஞனா மட்டும் இருக்காரு. நாடக கலைஞனா இருக்கக்கூடிய மணிதாஸ் அண்ணா உரிமையாளரா எப்படி ஆனாரு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப உங்களுக்கு
நாடகத்துறைக்கு வந்தேன். நாடகத்துறைக்கு வந்த உடனே இந்த நாடகத்துல நான் வளர்ந்தேன். ஏன்னா ஒரு சில நடிகர், பெண்ணகர் நடிகர்கள்லாம் நான் பார்ப்பேன். சும்மா சொல்லக்கூடாது, பெண்ணகர் ராஜண்ணனை பார்ப்பேன், சங்கனவரத்து ராஜேந்திரனை பார்ப்பேன், குண்டு அண்ணனை பார்ப்பேன், தேவா அண்ணனை பார்ப்பேன். ஏன்னா ஒரு சிறந்த நடிகரை தான் நான் பார்ப்பேன். இவங்களை மீறி நான் ஒரு நடிகன் ஆகணும், நான் பாடணும், நம்ம ஊருக்கு உலகத்துக்கு நான் ஒரு யாருன்னு தெரிஞ்சுக்கணும், அவங்க ஈக்குள்ள நான் வரணும்னு சொல்லிட்டு எனக்குள்ள ரொம்ப தியாகம், ரொம்ப ஆர்வம். ஒரு ரிலீஸ் ஆகி பாட்டு வந்து அந்த பாட்டை அப்பயே மனப்பாடம் பண்ணி நான் பாடுவேன். இப்போ எனக்கு கலந்து வளர்ந்து வந்த பிறகு தம்பிங்களை எல்லாரையும் நல்லா படிக்க வச்சேன். ஒரு தம்பி பாஸ்ட்டு, ஒரு தம்பி காலேஜ் ஹெச்ஓடி, ஒரு தம்பி இப்போ வக்கீல். எல்லாரையும் தம்பிங்களை தான் படிக்க வச்சேன். படிக்க வச்சு ஆளாக்குனேன். எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு மேல என் தம்பிகளை தான் நான் பார்ப்பேன். பேருக்கு தான் எங்களுக்கு அப்பா அம்மா. என் தம்பிங்களுக்கு எல்லாமே நான் தான் தாய் தகப்பன், நான் தான். அது போல இருந்தாலும் என் தம்பிகளை வளர்த்து ஆளாக்கி அவங்களுக்கு தனி ஒரு வீடு, வாகனங்கள் கட்டின வீடு வாங்கி கொடுத்தேன், வீடு கட்டி விட்டேன், அவங்கள படிக்க வச்சு ஆளாக்குனேன், தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், எல்லாத்தையும் பார்த்தேன். இந்த நாடகத்துறையில தான், இந்த நாடகத்துல தான் நான் சம்பாரிச்சது. வேற எங்க தம்பி என்ன சொன்னானுங்க, இதுக்கு மேலே நான் எந்த கம்பெனியும் நான் நாடக்கூடாது, உங்களை ஒரு ஓனரா ஆக்கி நான் பார்க்கணும். நான் என் தம்பிங்க ஆசைப்படி என் தம்பிங்களால தான் இந்த கம்பெனி இன்னைக்கு நான் ஒரு ஓனரா நிக்கிறேன்னா என் தம்பிங்க தான் எனக்கு காரணம். என் தம்பி தான் காரணம். எங்க அக்கா, என் கூட பிறந்த சகோதரி, எங்க அக்கா, எனக்கு அக்கா கிடையாது, எனக்கு அக்காவா நினைக்கிற அக்கா எனக்கு சப்போர்ட்டு. இல்ல இன்னைக்கு காலம் எப்படிலாம் தாறு மாறா இருக்க, அண்ணன் தம்பிங்களாம் அடிச்சுக்குவானுங்க, சண்டைக்கு சண்டை போடுவானுங்க, வீட்டு தகராறு, அது தகராறு, இது தகராறு பண்ணுவானுங்க. இது வரைக்கும் எங்க தம்பிங்க அது மாரி எண்ணமே கிடையாது.
அனைவருக்கும் வணக்கம். இப்ப நாங்க 5 பொம்பளை வேஷக்காருமே வந்து ஒரு திருநங்கை தான். இந்த திருநங்கை சொல்றதுல நாங்க வந்து வெக்கப்படலை, நாங்க எந்த ஒரு கஷ்டமும் படலை. ஆனா அப்போ ஒரு நேரத்துல அந்த கஷ்டப்பட்டோம். ஏன்னா நம்ம இந்த துறைக்கு வந்தோம். ஏன்னா ஒரு ஊருள்ள இறங்கும் போது கேலி கிண்டல் ஒரு அவமானங்கள்லாம் இருக்கும். ஆனா இப்ப வந்து எங்க திருநங்கை சமுதாயத்துல இருக்கிறவங்க அதை தலைகீழ மாத்திட்டோம். ஏன்னா ஒரு கம்பெனிக்கு அப்பெல்லாம் வந்து ஒரு திருநங்கை இருப்பாங்க, மறைமுகமா இருப்பாங்க. ஆனா இப்போ வந்து அது கிடையாது. எல்லாம் எந்த கம்பெனியில சேர்ந்தாலும் பெண்கள் இருக்க வேண்டாங்க, திருநங்கை எத்தனை பேர் இருக்காங்க, திருநங்கைகளுக்கு தான் வரவேற்பு அதிகமா நீங்க கொடுக்குறீங்க. ஏனென்றால் கலை ரசிகரார் உங்களாலதான் நாங்க திருநங்கைகள் நான் இவ்வளவு இவ்வளவு வளர்ந்து வந்திருக்கோம். ஏன்னா ஒரு ஊர் நாடகம் பார்க்க வரீங்கன்னா அந்த கம்பெனியில எத்தனை திருநங்கை இருக்கிறாங்க, அவங்க எந்த மாதிரி டான்ஸ் ஆடுறாங்க, அவங்க எவ்வளவு நலிவு சுழிவோடு ஆடுறாங்க, அவங்க எவ்வளவு ஒரு பெண்ணுக்கு ஈடா இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க தீர்மானம் செய்யறது நீங்க. அது போல எங்களுடைய 5 கலைஞர்களுமே நாங்க திருநங்கை தான். நாங்க திருநங்கை சொல்றது ரொம்ப பெருமைப்படுறோம். அப்பெல்லாம் ஒரு ஊருல இறங்கும் போது வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா அந்த காலங்கள் இப்ப மாறிடுச்சு. இப்பெல்லாம் இது ஐயோ இவங்க ஒரு ரம்யா இருக்காங்களா, சுபா இருக்காங்களா இப்படின்னு கேட்கிற அளவுக்கு இந்த அளவுக்கு நாங்க வளர்ந்து வந்துட்டோம். ஆனா நாங்க அப்பெல்லாம் கஷ்டப்படும் போது எங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு யாருமே இல்லை. ஆனா இப்ப நாங்க கஷ்டப்பட்டு முன்னேறி வரும்போது எங்களுக்கு பக்கபலமா எங்க அக்கா இருக்கிறாங்க.
ஏன்னா கற்றவருக்கு தான் தெரியுமா கல்வியின் அருமை, பெற்றவருக்கு தான் பிள்ளையின் அருமை சொல்லுவாங்க. அது போல எங்க அக்காவுக்கு தான் எங்களை பத்தி தெரியும். எங்களை மனசு புரிஞ்சுக்கிறது எங்க அக்கா மட்டும்தான். மா நீ அந்த ஊருக்கு போமா, உன்னை கேட்கிற ஊர் அது, நீ சிறப்பா பண்ணிட்டு வா. உன்னை எப்பவுமே கேட்பாங்க, ரம்யா நீ லீவ் போடாத, நீ லீவ் போட்டனா அக்காவுக்கு தான் பாதிப்பு அப்படி என்ன ஒரு ஒரு நிமிஷமும் என்னை கண்டிக்கிறது அக்கா தான். அது போல நான் அம்மாக்காக நான் வந்தேன் ஆரணி மகேஸ்வரி டீமுக்கு. எனக்காக என்னுடைய உயிர் தோழி, சண்டை சச்சரவு வராது. எங்களை போலவே எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்த ரீனா, என்னுடைய மகள் லேட்டா, எல்லாருமே 5 பொம்பளை வேஷக்காரருமே ஒரு திருநங்கை. நான் இப்ப திருநங்கையா இருக்கேன். ஆனா இந்த நாடகத்துறையில ஒரு நைட்டுக்கு போய் நான் கண் விழிச்சு ஆடுறதை விட கடை வசூலுக்கோ இல்ல ஒரு ட்ரெயின் வசூலுக்கோ எங்காவது நான் அது மாதிரி போனேன்னா 3 மடங்கு சம்பாதிப்பேன். ஆனா எனக்கு அது மேல ஆர்வம் கிடையாது. கலை மீது மட்டும்தான் எனக்கு ஆர்வம். ஏனென்றால் நான் ஒரு ஊர்ல இறங்கும் போதே அக்கா ரம்யாக்கா வாங்கக்கா, ஏன்னா எங்கேயோ பிறந்தோம் எங்கேயோ வளர்ந்தோம். நான் திருநங்கையா இருந்தாலும் 4 பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா இந்த நாடகத்துறையில இருக்கிறதுனாலதான் எனக்கு 4 ஊருக்கு தெரியுது. அக்காவோ ஒரு தம்பியோ ஒரு தங்கச்சியோ எவ்வளவு தம்பிங்க, அக்கா எங்க இருக்கா, சாப்பிட்டியா, என்ன பண்ற, ஏது பண்ற, ஒரு தீபாவளி நல்ல நாள் விஷ் பண்றது மொத்தம் எனக்கு கலை உறவுகளை சம்பாரிச்ச என் தம்பிங்க தான், என்னுடைய சொந்தங்கள் தான். இருக்கிற கலை ரசிகர் கொடுக்குற அரவணைப்பு நான் இது வரைக்கும் நான் பார்க்கல. அப்படி இருந்தாலும் என் உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த கலை மீதுதான் எனக்கு ஆர்வம். இந்த கலைக்காக தான் நான் இருப்பேன். இதுக்கு மேல எவ்வளவோ பணம் காசு வந்தாலும் இந்த கலைத்துறையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏனென்றால் நான் இந்த பணத்தை எவ்வளவு சம்பாரிச்சிடலாம், ஆனா பேர் சம்பாதிக்க முடியாது. எனக்கு இது சந்தோஷம்னு நான் ஏத்துக்கிறேன். அப்புறம் எங்களுடைய ஆரணி மகேஸ்வரி நாடக மன்றத்துக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்கணும். உங்களை நாங்க வந்து சந்திக்கணும், எங்களை நீங்க சந்திக்கணும். எங்களை சந்திக்க வேண்டும் என்றால் எங்களுடைய நாடக அமைப்பாளர் ஆரணி மாநகரம் பழைய பஸ் நிலையம் வி SivaAmmu நாடக அமைப்பாளரிடம் சென்றால், என்னுடைய அக்காவிடம் சென்றால் எங்களுடைய ஆரணி மகேஸ்வரி நாடக மன்றம் உங்களுக்கு ஒப்பந்தம் செய்து தரப்படும். உங்கள் ஊருக்கேற்றால் போல் நாவல் கதைகளோ புராணங்களோ இதிகாசங்களோ உங்களுக்கு மனசுக்கு பிடித்தாற் போல் நாங்கள் நடத்தி தருவதில் எங்களுடைய சிரம் தாழ்ந்து உங்களை கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் கிளாரை சேர்ந்த தரணி வில்லன் பேசுகிறேன். அக்கா கிட்ட என்னை கேட்டு வரவங்கள நிறைய பேர் எனக்கு அக்கா சொல்லியிருக்கிறாங்க, அந்த அளவுக்கு நீ நாடகத்துறையில மனசுல இடம் பிடிச்சிருக்கிற, அந்த தரணி வில்லன் எங்க இருக்கிறாரு எங்க இருக்கிறாருன்னு அக்கா கிட்ட கேட்டு வர அன்பர்கள் அனைவருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இருந்தாலும் அக்கா கிட்ட வந்து கேட்குற எல்லாருமே இப்ப தரணி வில்லன் எங்க இருக்காங்க, தாய் போல இந்த உடன் பிறந்த சகோதரி யாருமே கிடையாது. இந்த நாடகத்துறைக்கு வந்த நாள் முதலிருந்து வேற எந்த இடத்துக்கு நான் போனதில்லை. அக்காவை நம்பி தான் நான் இருக்கிறேன். எதுவாக இருந்தாலும் என்னை திட்டினாலும் சரி அடித்தாலும் சரி அக்கா தான். அக்கா தவிர வேற எங்கேயும் நான் போக மாட்டேன். அக்காவுக்கு எவ்வளோ மதிப்பு மரியாதை கொடுத்தீங்களோ அந்த இடத்துல எனக்கு ஒரு மதிப்பு மரியாதை கொடுத்துருக்கிறீங்க, அதுவே எனக்கு போதும். அப்படி இருந்தும் ஆரணி மகேஸ்வரி நாடக மன்றத்துக்கு நான் வந்திருக்கிறேன். தப்பு செய்யாதவங்க யாருமே கிடையாது. சூழ்நிலை தவறி நான் தவறு செஞ்சிருந்தாலும் உங்க ஊருக்கு நான் வராத போயிருந்தாலும் என்னை மன்னிக்கணும். இருந்தாலும் என்னை கேட்டு வர எல்லாருக்குமே அக்கா கிட்ட கேளுங்க, தரணி அண்ணன் எதுல இருக்காரு, தரணி தம்பி எதுல இருக்காரு. என்னுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. அந்த வாய்ப்பினை நான் தவற விட மாட்டேன். மகேஸ்வரி டீமுக்கு வாய்ப்பு கொடுங்க. அக்காவுக்கு நம்பி வர்றவங்களுக்கு நாங்க அக்காவை நம்பி இருக்கிறோம், உங்களை நம்பி நாங்க இருக்கிறோம், எல்லாருமே அக்காவை நம்பி இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஆரணி மகேஸ்வரி நாடக மன்றத்துடைய கதாநாயகி வேஷம் போடக்கூடிய நம்ம சுபஸ்ரீ இருக்காங்க, கண்டிகை சுபஸ்ரீ. இவங்க இப்ப உங்ககிட்ட பேச போறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட சுபஸ்ரீ, கண்டியிலிருந்து பேசுகிறேன். இப்பொழுது நான் ஆரணி ஸ்ரீ மகேஸ்வரி நாடகமன்றத்தில் கதாநாயகியாக நடிக்கின்றேன். நம்ம கம்பெனி புதுமையான கம்பெனி, நல்ல இளமையான ஆளுங்க நம்ம ஆளுங்க எல்லாமே. நம்ம கம்பெனியே தரமாக இருக்கும். உங்களுக்கு உங்க ஊருக்கு ஏற்ற போல நாவல்ஸும் புராணமும் நல்லபடியாக செய்து தரும். எந்த ஒரு கெட்ட பேரும் எடுக்க மாட்டோம். அதே போலவே நம்ம அம்மா அக்கா இவங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு என்னைக்கும் இருக்கணும். இவங்களோட சப்போர்ட்டால் தான் முன்னேறணும். இந்த கம்பெனி என்றைக்கும் மேலும் மேலும் நல்ல முறையில் வளரணும். அது நீங்கள் தான் எங்களுக்கு ஆதரவு தரணும். நன்றி, வணக்கம்.
இளம் வயதில் வந்திருக்கக்கூடிய கலைஞர், கலைஞர்னு சொல்றதை விட பெட்டிக்கார், ஒரு தாய் தந்தை அப்படின்னு சொல்றதே வந்து பாத்தீங்கன்னா நாடகத்துறையில பெட்டியும் மிருதங்கமும் தான். அந்த மாதிரி ஒரு தாய் தந்தையாக விளங்கக்கூடிய பெட்டிக்காரே வந்து பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை ரூபத்துல நமக்கு கிடைச்சிருக்காரு. இந்த ஏஜ்ல எங்கேயுமே நானே பெட்டிக்கார் பார்த்தது இல்ல, அந்த மாதிரி வந்திருக்காரு. இது எப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தலைமுறை தலைமுறையா வர்ற அந்த ஒரு தொழில்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி அவங்க அப்பா பெட்டிக்காரா இருந்திருக்காரு. அப்பா பேர் வந்து பாத்தீங்கன்னா களத்தூர் திரு சிதம்பரம் ஐயா. இப்ப அவர் வந்து பாத்தீங்கன்னா காலமாயிட்டாரு. அப்பாவுக்கு அடுத்தபடியா நம்ம வரணும் அப்படின்னு சொல்லி தம்பி வந்து 10th முடிச்சுட்டு அப்படியே டிப்ளமோ இப்ப ஃபர்ஸ்ட் இயர் பண்ணிட்டு இருக்காரு. 17 வயசு தான் ஆகுது தம்பிக்கு. அவங்க அப்பா இருக்கும்போதே கொஞ்சம் பெட்டி கத்து கொடுத்துருக்காரு. அதை நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு படிச்சுக்கிட்டே தம்பி வந்து நம்ம பெட்டிக்காராவும் டீமுக்கு வந்திருக்கிறாரு. தம்பி படிச்சுட்டே இருக்கீங்களா, கரஸ்ல பண்றீங்களா?
படிச்சுட்டு
படிச்சுட்டே இருக்கீங்க. எப்படி இந்த தூக்கத்தெல்லாம் சமாளிப்பீங்க?
அதெல்லாம் பழக்கமாச்சு. அப்பா கூட நாடகத்துக்கு போய் போய்
பழக்கமாயிடுச்சு. அப்பா கூட அப்பவே நாடகத்துக்கு எல்லாம் போவீங்க. அதாவது கேட்கும் போதே எனக்கே ஒரு பிரமிப்பா இருக்கு. நான் பார்க்கும்போது கொஞ்சம் பெரிய தம்பியா இருப்பாருன்னு பார்த்தா ரொம்ப குட்டி தம்பியா இருக்காரு. அந்த மாதிரி விஷால் தம்பி இப்ப பெட்டிக்காரா மகேஸ்வரி டீமுக்கு வந்திருக்காரு. நீங்க எல்லாம் நிறைய ஊர்ல நம்ம சொல்றதை பார்த்துட்டு நாடகத்துக்கு போய் பாப்பீங்க. மகேஸ்வரி நாடக மன்றத்துடைய நம்ம சின்ன குட்டி பெட்டிக்கார் எப்படி பண்றாரு, விஷால் தம்பி எப்படி பெட்டி வாசிக்கிறாருன்றதெல்லாம் நீங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா அக்கா வந்து இன்னைக்கு அறிமுகப்படுத்தும் போது தம்பியோட வீடியோ இன்னும் இல்ல. நாளடைவுல நம்மளோட வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருப்போம். தம்பியோட வாசிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கெல்லாம் கொடுக்குற உற்சாகத்துலதான் இனி வரக்கூடிய தலைமுறையினர், ஒரு பெட்டிக்கார ஆகட்டும் மிருதங்கக்கார ஆகட்டும், அவங்களுக்கும் ஒரு உற்சாகமா இருக்கும் நம்ம அந்த தொழில வரணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து இந்த பாத்தீங்கன்னா இந்த அப்பாக்கு அடுத்து ஒரு கலைஞர் இந்த தொழிலுக்குள்ள வந்த நாடக தொழிலுக்குள்ள வராங்க, நாடக கலைக்குள்ள வராங்க அப்படின்னு சொன்னாலே எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எல்லா துறையுமே பாத்தீங்கன்னா அப்பாக்கு அடுத்து நிறைய பிசினஸ் இருக்கு, விவசாயம் இருக்கு, அதெல்லாம் போய் தொடுவாங்க. ஆனா நாடக ஃபீல்டுல அப்படி கிடையாது. இந்த நாடகத்துறையில இருக்க அப்பாக்களுக்கெல்லாம் என்னன்னா, நம்ம தான் தூக்கம் கெட்டு போனோம், ஊர் ஊரா போனோம், நம்ம பிள்ளைகள் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தான் அப்பாக்கள். அப்படி இருந்தும் நம்ம அப்பாக்காக நம்ம வரணும் அப்படின்னு சொல்லி உள்ள வரக்கூடிய கலைஞர்களுடைய பிள்ளைகள் பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நானுமே என் அப்பாவோட பேருக்காக தான் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தேன். அந்த மாதிரி இவங்க எல்லாம் வரும்போது எனக்கு இவங்களெல்லாம் பார்க்கும்போது என்னோட ஞாபகம் வரும். அதனால எனக்கு இவங்களெல்லாம் இன்னும் ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி என்ன மாதிரி அப்பாக்காக வந்திருக்கக்கூடிய நம்மளுடைய களத்தூர் விஷால் தம்பி, நான் எப்படி நாடகத்துறையில எனக்கு அப்பா ஒரு சப்போர்ட்டா இருந்து இந்த அளவுக்கு உங்க மனசுல இடம் பிடிக்க வச்சிருக்காரோ, அந்த மாதிரி நம்ம விஷால் தம்பியும் உங்க எல்லாரோடைய மனசுலயும் இடம் பிடிக்கணும், சிறந்த பெட்டிக்காரா வரணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கள்.
நன்றி. அனைவருக்கும்
கொஞ்சம் சத்தமா.
அனைவருக்கும் நன்றி.